அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு SMC Maths சார்பாக வணக்கம். எனது பெயர் செல்வி கிருசா செல்வராசா. நான் Kilinochchi மத்திய ஆரம்ப வித்தியாலயத்தில் தரம் 4இல் கல்வி கற்கின்றேன். இன்று மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மனமகிழ்ச்சி அடைகின்றேன். வாருங்கள் நண்பர்களே, வகுப்பறைக்கு செல்வோம். அன்பார்ந்த தரம் 4 நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் தரம் 4 நண்பர்களுக்கான பகுதி ஒன்றின் மாதிரி வினாக்கள் சிலவற்றை கற்றுக்கொள்வோம். தொகுதி 2.
ஆறாம் வினா, சித்திரை மாதத்திலுள்ள நாட்களின் எண்ணிக்கையை எழுதுக. சித்திரை மாதத்திலுள்ள நாட்களின் எண்ணிக்கையை எழுதுக.
சித்திரை மாதத்தில் உள்ள நாட்களின் எண்ணிக்கை 30. சித்திரை மாதத்தில் உள்ள நாட்களின் எண்ணிக்கை 30.
அடுத்த வினா, ஏழாம் வினா, 5 தரம் 7 எத்தனை? 5 தரம் 7 எத்தனை?
5 தர 7 சமன் 5 தர 7 சமன் 7ஐ 5ஆல் பெருக்கினால் 35. 7ஐ 5ஆல் பெருக்கினால் 35. 5 தரம் 7 சமன் 35. 5 தரம் 7 சமன் 35.
அடுத்த வினா, எட்டாவது வினா, ஒரு மணித்தியாலத்தில் எத்தனை நிமிடங்கள் உண்டு? ஒரு மணித்தியாலத்தில் எத்தனை நிமிடங்கள் உண்டு?
ஒரு மணித்தியாலத்தில் உள்ள நிமிடங்கள் 60. ஒரு மணித்தியாலத்தில் உள்ள நிமிடங்கள் 60.
அடுத்த வினா, ஒன்பதாவது வினா, 1.5 மீட்டரில் உள்ள சென்டிமீட்டர் எத்தனை? 1.5 மீட்டரில் உள்ள சென்டிமீட்டர் எத்தனை?
1 மீட்டர் சமன் 100 சென்டிமீட்டர். 1 மீட்டர் சமன் 100 சென்டிமீட்டர். 1.5 மீட்டர் சமன் 1.5ஐ 100ஆல் பெருக்க வேண்டும். 1.5 மீட்டர் சமன் 1.5ஐ 100ஆல் பெருக்க வேண்டும். 100ஆல் பெருக்கும் முறை காட்சி திரையில் அவதானியுங்கள்.
1.5 தர 100. இவ்வாறு பூஜ்ஜியத்தை எழுதிக்கொள்வோம். இவ்வாறு பூஜ்ஜியத்தை எழுதிக்கொள்வோம். ஒன்றால் ஐந்தை பெருக்கினால் 5, ஒன்றால் ஒன்றை பெருக்கினால் 1. இவ்வாறு தசத்தை குறித்து கொள்வோம். ஆகவே 1.5 100ஆல் பெருக்கினால் 150. 1.5 100ஆல் பெருக்கினால் 150. 1.5 மீட்டரில் உள்ள சென்டிமீட்டர் 150 சென்டிமீட்டர். 1.5 மீட்டரில் உள்ள சென்டிமீட்டர் 150 சென்டிமீட்டர். அடுத்து 10வது வினாவிற்கு செல்வோம். 10வது வினா, ஒரு வருடத்தில் எத்தனை வாரங்கள் உண்டு? ஒரு வருடத்தில் எத்தனை வாரங்கள் உண்டு? ஒரு வருடத்தில் உள்ள வாரங்களின் எண்ணிக்கை 52. ஒரு வருடத்தில் உள்ள வாரங்களின் எண்ணிக்கை 52. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்பவர் உங்கள் நண்பி செல்வி கிருசா செல்வராசா. நன்றி, வணக்கம்.